கொரோனா நோய் தொற்று காலத்தில் மாஸ்க்கு போட்டிருந்தப்ப கூட எங்களுக்கு ஒன்றும் சிரமமாக தெரியலங்க. ஆனால் அந்த குடகனாத்து பாலத்துக்கு அடியில் வச்சு விட்ற தீ, அதனால் ஏற்படுகிற புகையினால் நாள்தோறும் ரொம்ப சிரமப்பட்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வேதனையாக சொல்கிறாங்கங்க. ஆமாங்க, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் குடகனாறு பாலத்துக்கு கீழே வேடசந்தூர் நகர் பகுதிகளில் இருக்கிற வணிக வளாகங்கள் இருக்கிற குப்பைகளை, கழிவுகளையும் மாமிச கழிவுகளையும் இந்த ஆற்று படகுகளை தான் கொட்டி வர்றாங்க. இதில் குப்பைகளை கொட்டுறது மட்டும் இல்லாமல் சமூக விரோதிகள் வந்து அப்பப்போ தீயை வேற வச்சு விட்டுறாங்க. இந்த தீயை வச்சு விட்றதுனால தீயமும் மழை மழைன்னு எரிஞ்சு ரோடு முழுவதும் புகை மூட்டமாக சூழ்ந்துருதுங்க. இதனால் கொரோனா நேரத்தில் கூட நாங்கள் சிரமப்படலை. இந்த குடகனாத்தில் ஏற்படுற தீ, இதில் வர்ற கழிவு புகைகளை சுவாசிக்கவே முடியல. இதனால் கடுமையாக மூச்சு திணறல் ஏற்படுதுன்னு இந்த வழியாக நடந்து போகிற எல்லாருமே சொல்கிறாங்கங்க. மாவட்ட நிர்வாகம் கவனமாக நடவடிக்கை எடுங்க.